இந்த காக்கா சொன்ன ஒரு பொய் ஒரு நாள் முழு கிராமத்தையும் பெரிய ஆபத்துல தள்ளுச்சு. இந்த தடவை புலி உண்மையா வந்தது. ஆனா யாருமே காக்காவ நம்பல. வாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாப்போம். ஒரு அழகான கிராமம், பக்கத்துல அடர்ந்த காடு. அங்கதான் இந்த கதை ஆரம்பிக்குது. அந்த காட்டுல ஒரு காக்கா இருந்தது. அதுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அந்த பழக்கம் என்னன்னா, எப்போதும் பொய் சொல்லி மக்களை ஏமாத்துறது. ஒரு நாள் காக்கா கத்துச்சு, புலி புலி, காட்டுல புலி வந்துருச்சு. மக்கள் எல்லாரும் பயந்து குச்சியும் கல்லும் எடுத்துட்டு ஓடி வந்தாங்க. ஆனா புலி எங்கேயும் இல்ல. காக்கா மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருந்தது. மறுநாளும் அதே கதை. புலின்னு காக்கா மீண்டும் பொய் சொன்னது. இந்த முறை மக்கள் சொன்னாங்க, இந்த காக்காவை இனிமே நம்பக்கூடாது. ஒரு நாள் மாலை உண்மையிலேயே ஒரு பெரிய புலி காட்டிலிருந்து வந்தது. காக்கா பயந்து நடுங்குச்சு. இந்த தடவை உண்மைதான்னு கத்துச்சு. புலி புலின்னு கத்தினாலும் யாரும் வரல, யாரும் நம்பல. அப்போ காக்காவுக்கு புரிஞ்சுது, பொய் தான் என்னை இப்படி ஆக்குச்சு. அதிர்ஷ்டவசமாக நாய் கத்துச்சு. மக்கள் வந்ததும் புலி ஓடி போச்சு. காக்கா தலை குனிஞ்சு சொன்னது, இனிமே நான் பொய் சொல்ல மாட்டேன். அந்த நாளிலிருந்து காக்கா உண்மை பேசுச்சு. நம்பிக்கையும் திரும்ப வந்தது. ஒரு முறை பொய் சொன்னா உண்மை பேசினாலும் நம்பிக்கை கிடைக்காது. Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.